பசுமை சேனல் வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இது இந்த மோட்ரு வித் இந்த பேனல் போர்டு இந்த யூனிட் சார் எல்லாமே அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய எங்களுடைய காஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இருபது கரெக்டாக இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சார். இது மூணு செட்டிங் சார். இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த மூணு பொருளும் கொடுத்துடலாம் சார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஒரு ஹாஃப் ஹெச்பியில் slow high speed sir. High speed வந்து குழா தண்ணி எடுக்க கேட்பாங்க நிறைய பேர். இந்த டைப் மோட்டர் வந்து இதான் normal motor sir. First starting motor இதான். இது வந்து ஹாஃப் ஹெச்பியில் ஹை ஸ்பீடு சார். மூணு செல்ஃப் பிரைமிங் மோனோ பிளாக்னு பேர் இது. கணத்துக்குள்ள அந்த மாதிரி மோட்டர் வச்சு யூஸ் பண்ணாக்கா ஃபுட்பால தண்ணி வைக்கணும் பிரச்சனை வரும். இது வந்து அப்படி கிடையாது. கணத்துக்குள்ள அப்படியே தூக்கி போட்டாக்கா மோட்டர் ஆன் பண்ணி அந்த சைடு டேங்க் தண்ணி போயிடும். யார் வாங்குதோ அந்த பிரச்சனை எதுவுமே வராது. இல்லை stainless steel body copper rotor motor இது. இது வந்து இப்போ வந்து புதுசாக லான்ச் பண்ண மோட்டர் சார் இது சார்.
புதுசானா என்ன அதுல என்ன இருக்கு அதுல?
இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிணத்துக்குள்ளேயும் போட்டு ஓட்டலாம், கடமலை வச்சு ஓட்டலாம். டூ இன் ஒன் மோட்டர் இது.
புரியல, கிணத்துக்குள்ள புரியல.
கிணத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிணறு இருக்கும் சார். கிணறு நிறைய பேர் வெளில வச்சிருப்பாங்க.
ஆ,
விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு தோட்டக்கல் சர்வீஸ், சிங்கிள் பேஸ் சர்வீஸ் வாங்குவாங்க. பூச்செடி இல்லை சாமந்தி பூச்செடி, வெண்டை செடி போடுறதுக்கு அந்த மாதிரி தோட்டக்கல் சர்வீஸ் கொடுப்பாங்க வீடு. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கிணத்துக்குள்ள போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சீவிக் பம்பு சார். செப்டி டேங்கில் போடலாம், இல்லை கிணறு தூர் வாங்கணும்னா கிணத்துக்குள்ள தூக்கி போடலாம். அப்படியே எல்லா கழிவு நீர் எல்லாத்தையும் அப்படியே வெளியே அவுட்புட் பண்ண சார். இம்பேர் வந்து மாட்டாது இது. இது அந்த டைப் மோட்டர் இது. இது வந்து சிங்கிள் பேஸில் ஒன் ஹெச்பியில் வந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி சார். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி தண்ணி தான் இந்த மோட்டர் ஓடும் சார். மற்ற இந்த நார்மல் டைப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி தண்ணி தான் இருக்கணும் அதுக்கு. இது வந்து ரெண்டு அடி தண்ணி கூட மோட்டர் ஓடுது. இது இது ஒரே டைப் தான். இது ஷார்ட் பாடி, இது லாங் பாடி சார். என் நேம் வந்து பாலாஜி சார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து அங்கே கடை வச்சிருக்கோம் சார். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல.
நீங்க எத்தனை விதமான மோட்டர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து நாற்பது மாடலில் பண்ணியிருக்கோம் சார்.
என்னென்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாம் சார். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஒரு ஹாஃப் ஹெச்பியில் slow high speed sir. High speed வந்து குழா தண்ணி எடுக்க கேட்பாங்க நிறைய பேர். இந்த டைப் மோட்டர் வந்து இதான் normal motor sir. First starting motor இதான். இது வந்து ஹாஃப் ஹெச்பியில் ஹை ஸ்பீடு சார். மூணு செல்ஃப் பிரைமிங் மோனோ பிளாக்னு பேர் இது. நல்லா இருக்கும் அந்த மோட்டர் வந்து குழா தண்ணி வலிக்குது, சம்பிளுங்க தண்ணி வலிக்குது. நாலு மாடி ஹைட் தரலாம் சார். சம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி வலிச்சு நாலு மாடி ஹைட் தரலாம் அந்த மோட்டர். இது வந்து ஹாஃப் ஹெச்பி, இது வந்து ஒன் ஹெச்பி. அதுலேயே இதோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது ஒன் ஹெச்பி அது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வர டொமஸ்டிக்லேயே வந்து ஓப்பன் சப்பு சார். இது ஒன் ஹெச்பி. இது இது வந்து பார்த்தா கணத்துக்குள்ளே போட்டுப்பாங்க நிறைய பேர். கணத்துக்குள்ள அந்த மாதிரி மோட்டர் வச்சு யூஸ் பண்ணாக்கா ஃபுட்பால தண்ணி வைக்கணும் பிரச்சனை வரும். இது வந்து அப்படி கிடையாது. கணத்துக்குள்ள அப்படியே தூக்கி போட்டாக்கா மோட்டர் ஆன் பண்ணி அந்த சைடு டேங்க் தண்ணி போயிடும். யார் வாங்குதோ அந்த பிரச்சனை எதுவுமே வராது. இல்லை stainless steel body copper rotor motor இது. இது வந்து ஒன் ஹெச்பி இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே வந்து அக்ரி வீட்டுக்கே பார்த்தீங்கன்னாக்கா போர்வெல் சார். இது ஒன் ஹெச்பி இது.
இது பம்பு, இந்த மோட்டர் சார். இது இது வந்து மோட்டர் பம்பு. இந்த டைப் வந்து இது வந்து போர்வெல் சப்பு சார். இது வந்து ஓப்பன் ஏர் சப்புன்னு சொன்னால் இது போர்வெல். இது இந்த மாடலாம் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வேற இது மாதிரி இருக்கு. என்ன இது? இது சொல்ல முடியுமா?
இது வந்து இப்போ வந்து புதுசாக லான்ச் பண்ண மோட்டர் சார் இது சார்.
புதுசானா என்ன அதுல என்ன இருக்குது?
இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிணத்துக்குள்ளேயும் போட்டு ஓட்டலாம், கரமலை வச்சு ஓட்டலாம். டூ இன் ஒன் மோட்டர் இது.
புரியல, கிணத்துக்குள்ள புரியல.
கிணத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏர் கிணறு இருக்கும் சார். கிணறு நிறைய பேர் வெளில வச்சிருப்பாங்க.
ஆ
விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு தோட்டக்கல் சர்வீஸ், சிங்கிள் பேஸ் சர்வீஸ் வாங்குவாங்க. பூச்செடி இல்லை சாமந்தி பூச்செடி, வெண்டை செடி போடுறதுக்கு அந்த மாதிரி தோட்டக்கல் சர்வீஸ் கொடுப்பாங்க வீடு. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கிணத்துக்குள்ள போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து மோனோ பிளாக் ஏன்னா மடுவில் வந்து தண்ணி எடுக்கணும், ஒரு குளத்துல தண்ணி எடுக்கணும், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அது அப்படியே கரமலை வச்சாலும் ஓடும், கிணத்துக்குள்ள தூக்கி போட ஓடும். டூ இன் ஒன் மாடல் அது நல்லா இருக்கும் பர்ஃபார்மன்ஸ். அதை வந்து ஆன் பண்ணி பார்க்கணும்னாக்கா இந்த மாதிரி ஆன் பண்ணாக்கா தண்ணி நல்லா இருக்கும் சார் டிஸ்சார்ஜ். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதான் சார் த்ரீ ஹெச்பி மோட்டர் இது. இந்த மோட்டர் மூணு ஹார்ஸ் பவர் இது.
ம்
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி காப்பர் ஓட்டுறது. ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் மோட்டர் இது. கவர்மெண்ட்ல approved sir. Five star I S I B சர்டிஃபிகேட்லாம் இருக்கும். அதில் டைப் நல்லா இருக்கும். இது த்ரீ ஹெச்பி சார். த்ரீ ஹெச்பியில் ரெண்டரைக்கு ரெண்டு சார்.
எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸ்டெயினர் வந்து பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்கு போட்டே கிடையாது, உடையும் உடையாது. இது முன்னாடி அது பிளாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க, உடஞ்சிடும் அப்பப்போ. வார்ப்படுறதுக்கு அதுவும் உடஞ்சிடும். இது ஸ்டீல்லே வந்துச்சு எல்லாமே. கல் மாதிரி இருக்கு அந்த ஸ்டெயின் எல்லாம். இது புதுசாக லான்ச் பண்ணாங்க இதெல்லாம். இது வந்து நல்லா ஹெவி டியூட்டி சார். இது நல்லா இருக்கும். த்ரீ ஹெச்பி மோட்டர் இது.
ப்ரைஸ் எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய் அது. ரெண்டு டெஸ்ட் பேருக்கு நாலு புஷ் வரும் அதில். நல்லா இருக்கும், லைஃப் நல்லா உழைக்கும் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீவிக் பம்பு சார். செப்டி டேங்கில் போடலாம், இல்லை கிணறு தூர் வாங்கினா கணத்து உலத்துக்கு போடலாம். அப்படியே எல்லா கழிவு நீர் எல்லாத்தையும் அப்படியே வெளியே அவுட்புட் பண்ண சார். இம்பேர் வந்து மாட்டாது இது. இது அந்த டைப் மோட்டர் இது. இது வந்து சிங்கிள் பேஸில் ஒன் ஹெச்பியில் வந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி சார். நல்லா இருக்கும் இது. சீவிக் பம்ப்னா நம்ம செப்டி டேங்கில் போட்டு ஓட்டலாம். கிணறுல உள்ள ஏறி களை கூட்டம் சேறு வெளியே வந்துடும். நல்லா சுத்தமாயிடும் கிணறு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அப்புறம் காளாங்கோழி எடுக்கிறதுக்கு நிறைய யூஸ் சார். நிறைய யூஸ் பண்ணிக்கலாம் அதில். காளாங்கோழி எடுத்து வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த குழியில தண்ணி நிற்கும். அப்போ அந்த மோட்டர் போட்டீங்கன்னா அந்த காலத்துல தண்ணி ஃபுல்லாகவே அவுட்புட்ல அவுட்லெட் பண்ணுறோம். பிரச்சனை கிடையாது. நம்ம அப்படியே கையிலே பிடிச்சி இறக்கி விடலாம். அப்படியே கையில ஒரே ஆள் தூக்கி போனா தூக்கி வந்துடலாம், ஈஸியாக இருக்கும் அந்த டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார் ரேட் இது. ரெண்டு வருஷம் வாரண்டி காப்பர் ரோட்டர். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஒரு போர்வெல் சார், ஷார்ட் பாடி இது. இது வந்து மோட்டர் பம்ப் ரெண்டுமே சேர்த்து வந்துடும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி தண்ணி தான் இந்த மோட்டர் ஓடும் சார். மற்ற இந்த நார்மல் டைப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி தண்ணி தான் இருக்கணும் அதுக்கு. இது வந்து ரெண்டு அடி தண்ணி கூட மோட்டர் ஓடுது. இது இது ஒரே டைப் தான். இது ஷார்ட் பாடி, இது லாங் பாடி சார். இதான் வந்து இப்போ நிறைய அதிகமான சேல்ஸ் இதான் சார். நிறைய பேர் இதான் கேட்பாங்க, எப்படி கூட வந்து கேட்டு போனாங்க. ஆனால் இதான் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுபா சார். இப்போ நம்ம வந்து இங்கே பதினேழு பர்சன்ட் லெஸ் பண்ணி தரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முப்பதாயிரம் ரூபாய்க்கு தருவோம் சார். இதோடைய எம்ஆர்பி ரேட் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுபா.
இது வந்து த்ரீ ஹெச்பி போர்வெல் சார். இது இது வந்து மூணு ஹார்ஸ் பவர் போர்வெல். இது பம்ப், இது மோட்டர். இது இதுவும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் தான். நேம் பிளேட்ல ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் பிவி சர்டிஃபிகேட்டோட போட்டு வரும் சார். கவர்மெண்ட்ல அப்ரூவ்டு. இது வந்து சப்சிடிலாம் கொடுக்கணும், கொடுத்துருக்கோம். நிறைய மோட்டர் கொடுத்துருக்கோம் சப்சிடியில். வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக இப்போ சிட்டாடெல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பாதி காசு மானியத்தில் வரும் சார். அந்த மாதிரி டைப் இது எல்லாமே. இது வந்து five H P normal body sir. இது இந்த இது வந்து மோட்டர், இது பம்ப். இது இது வந்து இதான் ரெகுலராக வந்து நார்மல். இது முன்னாடி வந்த டைப்லாம் இதான் ஃபர்ஸ்ட் வந்த டைப்லாம். இது இது வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணாயிரம் அடி பைப் லைன் தான். மூணாயிரம் அடி போயிட்டு பைப் லைன்ல டேங்கிக்கு போயிட்டு ஒரு நாற்பது அடி தண்ணி ஏறினா கூட நல்லா இருக்கும் டிஸ்சார்ஜ். இது வெர்டிகல் டைப்ல ரெண்டு ஸ்டேஜ். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கணத்துக்குள்ள போடுறது தான் சார் வெர்டிகல் டைப். அது வந்து ஹரிசாண்டல் டைப். அது இது வெர்டிகல் நல்லா இருக்கும் மோட்டர். உங்களுக்கு ப்ரெஷரும் நல்லா இருக்கும். டேங்க்ல இது மாதிரி பஞ்சாயத்து டேங்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்டில் போய் ஊற்றணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எத்தனை நல்லா சூப்பராக இருக்குது, ஒர்த்தபிள் நல்லா இருக்கும் பாடி. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார். இப்போ நம்ம வந்து இங்கே இது வந்து நம்ம பதினெட்டு பர்சன்ட் லெஸ் பண்ணி தரும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தாலாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அது நல்லா இருக்கும். இது ரெண்டு வருஷம் வாரண்டி எல்லாமே. இது வந்து ஃபைவ் ஹெச்பியில் ஓப்பனர்ல வந்து ஓப்பன் பண்ணி காட்டிருக்கோம் சார். இது வந்து ரோட்ரு, இது இதான் வந்து காப்பர் ரோட்ரு. இது ஒரு டஸ்ட் பெரிங், இது ஒரு டஸ்ட் பெரிங். நாலு புஷ் வரும். இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு சார். நாலு புஷ்ஷு ரெண்டு டஸ்ட் பெரிங் வச்சதுன்னா எப்படி தான் மோட்டர் கலந்துக்குள்ள பார்த்தா கூட சீக்கிரம் ஃபால்ட் வராது. ஆனால் அது ஓப்பன் டைப்லேயே காட்டியிருக்கோம். இதான் காயிலோட ரேஞ்சு. பாதி மோட்டர் கட் பண்ணி ஆச்சு சார். இதான் வந்து மூணுக்கு ரெண்டு, மூணு செக்ஷன் ரெண்டு டெலிவரி. இது லோ வோல்டேஜ்ல அருமையாக ஓடும் சார். ஒரு பே ஒரு ஒரு பேஜ் நூறு வோல்டேஜ் வந்தால் கூட இந்த மோட்டர் ஓடுங்க, கேரண்டியாக ஓடும். அந்த மாதிரி ஓடலாம். எங்களுக்கு கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லுவோம் சார். வெளில நம்ம ஃபீல்டில் போய் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து two H P Niagara panel board sir. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை அழுத்தி பார்க்கும்போது வோல்டேஜ் காட்டும் சார், வோல்ட் மீட்டரில். இப்போ நம்ம ஆன் பண்ணோன்னா ஆம்ஸ் எவ்வளோ போகுது இந்த வந்து இந்த ஆம்ஸ் காட்டும் சார். இப்போ இந்த மோட்டர் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு ஆம்ஸில் ஓடுது. ஆஃப் பண்ணிடலாம் சார். இது பிரேக்கர், சேஃப்டி பிரேக்கர். இருபது ஆம்ஸுக்கு மேலே போனால் பிரேக்கர் இறங்கிடும். இது வந்து நயகராவில் வந்து செல்போன் ஷார்ட்டு சார். இது மொபைல் முன்மா ஆன் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இது சென்சார் சார், டவர் காட்டினே இருக்கும் இந்த இடத்துல. இதில் வந்து காட்டும் சார் எவ்வளோ ஆம்ஸ் ஓடுது, எவ்வளோ வோல்டேஜ் வருது எல்லாமே இந்த இந்த டிஜிட்டலில் காட்டும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கான மேலே தள்ளிக்கணும், இல்லை மொபைல் என்ன கீழே தள்ளிக்கணும். சிங்கிள் பேஸ் ப்ரீமீட்டர் இருக்குது, இல்லை சேர்த்து வரும்.
சரி, இது அமைக்க என்ன செலவாகும்?
எது சார்?
இது அமைக்க என்ன செலவாகும்?
இது இந்த மோட்ரு வித் இந்த பேனல் போர்டு இந்த யூனிட் சார் எல்லாமே அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய எங்களுடைய காஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இருபது கரெக்டாக இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சார். இது மூணு செட்டிங் சார். இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த மூணு பொருளும் கொடுத்துடலாம் சார்.
இதனால என்ன நன்மை? ஸ்டார்ட் அப் போறது என்ன நன்மை?
இந்த ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து on off sir, contact type. Current நின்ட்டா நின்றோம், நம்ம ஆன் பண்ணும்போது மட்டும் தான் ஓடும். இதுலேயே வந்து இன்னொரு டைப் வருது, பிரேக்கர் டைப். இந்த பிரேக்கர் மட்டும் தான் வச்சு வரும். கரண்ட் நின்று அதுவே ஓடும். அப்படி ஓடக்கூடாது சார். கரண்ட் நின்று ஆஃப் ஆயிடணும் ஸ்டார்டர். அதான் இதனுடைய நன்மை, இந்த ஸ்டார்ட்டோட நன்மை. இந்த ஸ்டார்ட்டோட நன்மை எங்க வேணாலும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயும் போயிட்டோம், வெளியே போயிட்டோம், ட்ரை ரன் இருக்குது, கிணத்துல தண்ணி கலையிட்டாலும் ஆஃப் ஆயிடும். ட்ரை ரன் இருக்குது, ஓவர்லோடு இருக்குது. பதினஞ்சு ஆம்ஸ் மேலே மோட்டர் ஏற்றவோ இது ஆஃப் பண்ணி விட்டுரும்.
சார் இந்த மாதிரி ஸ்டார்டரு இந்த மாதிரி ஸ்டார்டர் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா எல்லாரும் இப்போ பயன்படுத்தினா அவங்களுக்கு ரொம்ப நன்மை சார். எதனாலனாக்கா மோட்டர் காயில் போக போகிறது கிடையாது, கிணத்துல தண்ணி கலையிட்டு மோட்டர் வந்து எம்டியாக ஓட போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த ஸ்டார்டர் நன்மை ஓ ஓவர்லோட் ரிலே இருக்குது, பிரேக்கர் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது. நம்ம எவ்வளோ ஆம்ஸ் விழுந்துல தெரிஞ்சிடலாம் மீட்டரில். இந்த மீட்டர் வந்து வோல்டேஜ் எவ்வளோ கரெக்ட் தெரிஞ்சுக்கலாம், இதை ப்ரெஸ் புஷ் பண்ணால் தெரிஞ்சிடும். ஆனால் இந்த ஸ்டார்டர் வந்து ரொம்ப நன்மை சார். கரண்ட் ஆஃப் ஆகிட்டு கண்டிப்பாக ஆஃப் ஆகிட்டு ஓடாது மோட்டர். இந்த ஸ்டார்டர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்ம மொபைலில் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் மோட்டர் ஓடணும், இல்லை அரை மணி நேரம் ஆஃப் பண்ணணும், அந்த மாதிரி டைமரை செட் பண்ணிக்கலாம். அதில் டூ இன் ஒன் எல்லாமே இருக்குது, சென்சார் எல்லாமே இருக்குது. இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிம் கார்டு மட்டும் போட்டுடணும். இந்த இடத்துல வந்து சைடில் ஒரு பட்டன் வச்சு ஆன் ஆஃப் பட்டன். ஆமாம் சார், இங்கே வாலாஜாபாத் பக்கத்தில் சார், இங்கே பார்த்தீங்கன்னா தேவேரியம் பக்கம் ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பா கிட்ட வந்து பையன் சொல்லியிருக்கிறாரு, சார் இந்த மாதிரி ஒரு செல்போன் ஷாட் ஒன்று வாங்கி போட்டலாமா நம்ம நிலத்துக்குன்னு. அவங்க அப்பா என்ன சொல்லி, எனக்கு வேணாம் அதெல்லாம், நம்மளோட காசு இல்லைன்னு சொல்றாரு. பத்தாயிரம் ரூபாய் தான் அந்த காஸ்ட். அது த்ரீ பேஸ்ல வந்து பன்னெண்டு ஹெச்பி அவன் மோட்ரு. அதனால வந்து அவர் வேணாம்னு சொல்லிட்டாரு அவங்க அப்பா. பையன் என்ன பண்ணார், ஒரு நாள் அவர் இந்த மாதிரி பேசி ஒரு ஒரு பத்து நாளாக நடந்துச்சு இந்த விஷயம். பையன் அப்படியே போயிட்டு ஆஃப் பண்ண மோட்டர் வந்து பகலில் விட்டுட்டாங்க, நைட்டில் போய் ஆஃப் பண்ண வந்து போயிட்டாரு. பைக்கில் போயிட்டு இறங்கி வரப்புல போயிங்கிறாரு. ஒரு கட்டூரியன் பாம்பு வந்து பார்த்தா ஒரு காலை கச்சிட்டு கச்சிட்டு என்ன பண்ணுற வாயில நுர தள்ளி அங்கேயே பாட்டிலே ஆள் காலி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்றாரு, அந்த அவங்க இறந்துட்டோன்னே என் பையன் இந்த மாதிரி கேட்டால் நான் தான் போடல, அதெல்லாம் போட்டிருந்தா எனக்கு எவ்வளோ என் பையன் கடிச்சிருப்பான், அவருக்கு வா வாரிசு இருக்கிறது ஒரே ஒரு பையன் தான் அவர். இதுன்னு ரியலாக நடந்த விஷயம் இது சார். அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி நம்ம ஷார்ட்லாம் விவசாயம் போட்டால் எவ்வளோ நன்மை, அவங்களுக்கு பூச்சிக்கடியிலேருந்து தப்பிச்சுக்கலாம் சார், அவங்க பிரச்சனை கிடையாது.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.